காவியம் பாடவா காதலே.
குழந்தை குழந்தை குழந்தை.
ஏம்மா வாமா, எத்தே வாங்கத்தே.
குழந்தை நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தே. நீங்க எப்படி இருக்கியா? பிரவீன் எப்படி இருக்கா? மாமா எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன், அதான் உடனே பாத்துட்டு போயிடலாமேன்னு வந்தேன். டாக்டர் என்ன சொன்னாவ? செக் பண்ணவளா?
ஆமா தே, கன்ஃபார்ம் பண்ணிட்டாவ.
குழந்தை இந்த தடவை எதுவும் பொய்லாம் சொல்லல?
ஏம்மா எதுக்குமா இப்படி கேக்கா? உண்மையாவே குழந்தை வயித்துல இருக்குமா. என்ன கொஞ்ச நாளையில பாப்பா வரப்போகுது.
இல்ல போன தடவை இதே மாதிரிதான் பொய் சொல்லிட்டு அங்க வந்து உட்கார்ந்துருந்தா. நானும் நம்பிட்டு இருந்தேன், உங்க மாமியார் வீட்டுல எல்லாரும் நம்பிட்டாவ.
ஏம்மா இந்த தடவை அப்படி இல்லம்மா, கன்ஃபார்ம்மா.
அதான் அவளே சொல்லி எல்லாம் உண்மைதான் இருக்கும் தாமரை.
வாங்க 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 சம்மந்தி வாங்க. பக்கத்து வீட்டுல இருந்தாலும் எப்பயாவது பாக்குற மாதிரி இருக்கு.
சம்மந்தி வேலைக்கு போறல்ல சம்மந்தி, விடிஞ்சா போயிட்டு அடைஞ்சா வாரேன். வேற எங்க இருந்து உங்களை பார்க்க முடியும்? வீட்டுக்கு வந்தா ஏதாவது வேலை இருந்தா பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவேன். காலையில சமைச்சு எடுத்துட்டு அப்படியே கிளம்பி வேலைக்கு போயிருவேன். எங்கேயுமே வர முடியறது இல்ல சம்மந்தி.
சரி சரி, உங்களை பத்தி தான் எனக்கு தெரியும்ல.
இப்ப எங்க குழந்தை மாசமாயிட்டா. கோவத்துல இருந்தியா மேல போய் சொல்லிட்டாலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டிய. இப்ப உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
சந்தோஷம் இல்லாம இருக்குமா? பேர பிள்ளை வரப்போகுதுனாலே சந்தோஷம் தான். அப்ப இருந்தாலும் அவ பொய் சொல்லியிருக்க கூடாதுல்ல.
ஏதோ தெரியாம சொல்லிட்டா, இப்பதான் நிஜமாலே வரப்போகுது இல்ல. நீங்க இனிமேத அவளை நல்லா பாத்துக்கிடுங்க.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். நீங்க என் தம்பி பிள்ளைய விரட்டி விட்ட மாதிரிலாம் நான் விரட்டி விட மாட்டேன்.
நாங்க ஒண்ணும் உங்க தம்பி மாவளை விரட்டி விடல. அவ என்னமும் சரியில்லை, அவ அம்மா என்னமும் சரியில்லை. ரெண்டு பேரும் அடுத்த வேலை எப்படி கெடுக்கலான்னு பாக்காவ. என் பிள்ளையோட வாழ்க்கையே கெட்டுவிட்டாவ. இப்ப என் பிள்ளையோட வாழ்க்கை தான் கெட்டு போய் கிடக்கு.
என்ன பிள்ளை வாழ்க்கை என்ன கெட்டு போய் கிடக்கு? கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிள்ளை வீட்டோட வந்து இருந்தா நல்லாவா இருக்கும்? எங்களுக்கா வருத்தமா?
எங்களுக்கு அதை விட பெரிய வருத்தம் தான்.
மைனி இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு விடுங்க. நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கோம், சண்டை வேண்டாம். குழந்தை நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
உனக்காக தான் பழம்லாம் வாங்கிட்டு வந்தோம்மா, இந்த வாங்கிக்க.
ஏம்மா ரூம்ல வந்து உட்காருமா, காப்பி தரேன். காப்பி குடிச்சிட்டே பேசலாம்.
வேண்டாம் குழந்தை இருக்கட்டும். இப்பதான் வீட்டுல காப்பி போட்டு நானும் அத்தையும் குடிச்சிட்டு வந்தோம். நீ பழத்தை வாங்கிட்டு போய் உள்ள வைமா, நாங்க போயிட்டு வரோம்.
எதுக்கு வந்த உடனே கால்ல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி ஓடணும்? உள்ள போய் உட்கார்ந்து உங்க மவட்ட பேசிட்டு இருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் சம்மந்தி, பிறகு குழந்தை வீட்டுக்கு வரும்போது நான் பேசிக்கிடி. குழந்தை அத்தை இன்னைக்கு வீட்டுலதான் தங்குவாவ, நீ அப்புறமா வீட்டுக்கு வா.
ஆ சரிம்மா வாரேன்.
பழத்தை வாங்கிக்கமா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
குழந்தை இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லைங்க.
உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு குழந்தை, நான் வாங்கிட்டு வந்து தாரேன். ஏதாவது சாப்பிட ஆசையா இருந்தாலும் கேளு, நான் வீட்டுல செய்ய சொல்றேன், இல்லைன்னா ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரேன்.
ஆமா, உங்க அம்மா வீட்டுல செஞ்சிருவாவ.
ஏன் குழந்தை இப்ப என்ன முன்னாடி மாதிரியா நீ மாசமா இருக்கா? எங்க அம்மா நீ எது கேட்டாலும் செஞ்சு தருவா. சரோஜா மாசமா இருந்த உடனே அவங்களுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கல்ல, உனக்கும் அதே மாதிரி செஞ்சு கொடுத்து எங்க அம்மா நல்லா பாத்துக்கிட்டோ குழந்தை.
ஏங்க நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்க அம்மா என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாவ?
என்ன சொன்னது குழந்தை?
உங்க அம்மையால எந்த வேலையும் செய்ய முடியாது அந்த வீட்டுல. அவியலுக்கு வயசாயிட்டான், பால் மட்டும்தான் கறப்பாவலாம், மத்தபடிக்கு எல்லா வேலையும் அவிய அவிய தான் செஞ்சுக்கிடணுமா.
அவியவியனா புரியல குழந்தை.
காலையில தூங்கி முடிச்ச உடனே நீங்களும் உங்க தம்பியும் சேர்ந்து தண்ணி எடுத்துடணுமா.
அவ்வளவுதானே குழந்தை, அது நாங்க எடுத்துருவோம். எங்க அம்மையை எடுக்க சொல்ல முடியாது, நீயும் மாசமா இருக்கா, சரோஜாவும் குழந்தை வச்சிருக்காங்க, நாங்க தண்ணி எடுத்து வச்சிடுறோம் குழந்தை.
ஏங்க அது மட்டும் இல்ல, சரோஜா சமைக்கணுமா, அவ பிள்ளைய பார்க்க வேண்டியிருக்கா, வேற எந்த வேலையும் அவளால செய்ய முடியாதான்.
சரி குழந்தை.
மத்த வேலையெல்லாம் நான் தான் செய்யணுமா.
மொத்த வேலைன்னா என்ன வேலை குழந்தை?
அது வந்து பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, மாட்டு பறை பெருக்கிறது, அம்மி அரைக்கிறது, ஆட்டுக்கல்ல ஆட்டியது எல்லாம் நான் தான் செய்யணுமா. அப்புறம் சமையலுக்கு காய் கூட வெட்டி கொடுக்கணுமா. இதெல்லாம் உங்க அம்மா என்னைய செய்ய சொல்லி சொல்லிட்டு போறவ. வெயிட்டு தூக்க கூடாது, அதனால தண்ணி மட்டும் நீ எடுக்க வேண்டாம், மத்த எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்னு சொல்லிட்டு போறவ.
குழந்தை வீடு கூட்டுறதுன்னா கூட பரவாயில்ல, எப்படியோ நீ செஞ்சிடலாம். அம்மிக்கல்லு ஆட்டுக்கல்ல ஆட்ட முடியுமா? அதெல்லாம் செய்ய முடியாது. நான் எங்க அம்மாட்ட பேசுறேன். அதான் மிக்சி கிரைண்டர் வாங்கி வச்சிருக்கலாம், அதுல செய்ய வேண்டியதானே. சரோஜாவை அதுல அரைச்சு குழம்பு வைக்க சொல்லி நீ எதுவுமே போய் அங்கெல்லாம் செய்யாத. உன்னால எழுந்து உட்கார முடிஞ்சா போய் காய் மட்டும் நறுக்கி கொடு. அதுவும் முடியலன்னா நீ இங்கேயே ஒரு குழந்தை எந்த வேலையும் செய்யாண்டா.
ஏங்க நான் தான் பாத்திரம் விளக்கணுமா, துணி துவைக்கணுமா?
அதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கலாம் குழந்தை. நீ செய்ய முடியாது, எங்க அம்மையாலும் செய்ய முடியாதுன்னா ஆள் வச்சுக்கிடுவோம்.
ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்க, உங்க அம்மா என்கிட்ட எப்படி சொன்னாலும் தெரியுமா? இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போறவ. செய்யலைன்னா அவ்வளவுதான் சொல்லியாவ.
குழந்தை நீ மாசமா இருக்க, டாக்டர் என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்குல்ல? நீ ரொம்ப வீக்கா இருக்க, அதனால வேலையெல்லாம் செய்யக்கூடாது ஒரு 4 மாசத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு என்ன வேணுமோ நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்யற இந்த வேலையை செய்யறேன்லாம் போவாத.
உங்க அம்மா சத்தம் போடுவாங்கன்னா என்ன செய்ய? ஏற்கனவே நான் கொஞ்ச நேரம் படுத்திருந்ததுக்கு எழுந்துவா எழுந்துவான்னு ஒரே சத்தம் முடியாவ. ஒரு ஜூஸ் கூட போட்டு தர மாட்டேங்க. அதை கூட நான் தான் போட்டு குடிச்சுக்கிறேன்மா. சரோஜாவுக்கு எவ்வளவு பண்ணா நீங்களே பாத்தீங்களா? அவளை அந்த கட்டில இருந்து இறங்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ. ஆனா என்னையும் உங்க அம்மா இப்படி பண்றாவ. நான் இப்ப என்னங்க பண்றது?
குழந்தை நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது குழந்தை, டாக்டரும் சொல்லியிருக்காங்க. நான் எங்க அம்மாட்ட பேசுறேன். இந்த வேலையெல்லாம் யாராலையும் செய்ய முடியலன்னா ஆள் வச்சிடலாம்.
நீங்க என்கிட்ட இப்படி பேசுறீங்க, உங்க அம்மாட்ட போய் பேசணும்னா பேசுவீங்களா? இதுக்கு முன்னாடி அதே மாதிரிதான் நடந்துச்சு. ஒரு தடவை உங்க அம்மாட்ட போய் பேசுங்கன்னு பேச முடியாது, நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. அதுவும் அந்த மிக்சி கிரைண்டருக்காக தான்.
எனக்காக இவ்வளவு விஷயத்த உங்க அம்மாட்ட பேசிட முடியுமா? இல்ல நீங்க பேசித்தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல நிம்மதியா இருந்துட முடியுமா? இதெல்லாம் நீங்க உங்க தம்பியை பார்த்து கத்துக்கிடணும். சரோஜா ஒண்ணு சொன்ன போதும் எல்லாத்துக்கும் உங்க அம்மாட்ட போய் பேசிடுவாரு. ஏன் அந்த பால் காய்ப்பு கூட ரெண்டு பேரும் ஜோடியா வந்துட்டாவ. ஒரு நாள் அங்க தங்கிட்டு கூட வந்துட்டாவ. உங்க அம்மையால ஒண்ணுமே சொல்ல முடியல தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் உங்க தம்பி சப்போர்ட்டா இருக்கிறதுனாலதான். நீங்களும் எனக்கு சப்போர்ட்டா இருந்தாதான் உங்க அம்மாட்ட இருந்து தப்பிக்க முடியும்.
சரி குழந்தை, நீ வருத்தப்படாத. நான் இப்பவே போய் எங்க அம்மாட்ட பேசுறேன். டாக்டர் சொல்லியிருக்காங்கம்மா, அவளால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றேன். எங்க அம்மா என்ன சொல்லியாவன்னு பாப்போம். அவங்களால முடியாதுன்னு சொன்னா நான் வேலைக்கு ஆள் வைக்கிறேன்னு சொல்லிடுறேன்.
உங்க அம்மா கேட்டுருவாங்களோ?
நான் கேக்குற மாதிரி சொல்றேன் குழந்தை.
என்னது இது, இந்த மனுஷன் இவ்வளவு வீரமா போறாரு, கேட்டுருவாங்களோ?
மா மா அம்மா
வா மாணிக்கம், வா. உன்கிட்ட நானே பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
மா, குழந்தைகிட்ட என்னம்மா சொன்னீங்க?
வந்த உடனே வத்தி வச்சுட்டாளா? அந்த கோமரிக்கு நம்ம சண்டை போட்டுட்டு நாரணும், அதுதான் என்ன?
அம்மா அதெல்லாம் இல்லம்மா, குழந்தை மாசமா இருக்கா, அவளை போய் வேலை செய்யுன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படிம்மா செய்ய முடியும்? தலை சுத்துதேன்னு அவளே படுத்து படுத்து கிடக்கா. நீங்க வேற அவ்வளவு வேலை சொல்லியிருக்கீங்க, எப்படிம்மா அவளால செய்ய முடியும்?
ஏன் செஞ்சா என்ன மாணிக்கம்? நாங்களாம் மாசமா இருக்கும்போது ஒரு வேலையும் செய்யாமலா இருந்தோமா? அப்படி இருந்திருந்தா இந்த வீடு வீடு மாதிரி இருந்திருக்குமே.
அம்மா டாக்டர் அவளை வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. நீங்க அப்ப உள்ள கதையெல்லாம் விடுங்க, எதுக்கு பழசெல்லாம் எடுத்துட்டு வரீங்க? அப்பெல்லாம் டாக்டர் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, இப்ப டாக்டரே சொல்றாங்கம்மா. மீறி நம்ம பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால வீட்டு வேலையை முடிஞ்சா நீங்க செய்யுங்க, இல்லைன்னா ஆள் வச்சிடலாம்.
என்னது ஆள் வைக்கணுமா?
ஆமாம்மா, உங்களாலே செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. குழந்தையும் மாசமா இருக்கா, சரோஜா சின்ன குழந்தைய வச்சிருக்காங்க. அதனால அவங்க 3 பேராலையும் செய்ய முடியலன்னா வேற யார் செய்வா? ஆள் தானே வைக்கணும். ஆள் வச்சிடலாமா எல்லா வேலைக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கு மாணிக்கம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொண்டாட்டிகள் மட்டும் வலிச்சு எந்த வேலையும் செஞ்சிடக்கூடாது. அம்மா எவ்வளவு வேலை செஞ்சு தேஞ்சு ஓடா போனாலும் உங்களுக்கு கவலை கிடையாது. உங்க பொண்டாட்டிகள் மட்டும் நல்லா குளு குளுன்னு இருக்கணும்.
அம்மா எதுக்குமா இப்படி பேசுறீங்க? நீங்களும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். இந்த வீட்டுல இருக்க 3 லேடிஸாலையும் வேலை செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது ஆள் வைக்கிறது தானம்மா கரெக்டு. சும்மா அவளே செய்ய செய்யன்னு சொன்னா அவ எப்படிமா செய்வா? அவளால எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம டாக்டர் அவளை கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்க பாட்டுக்கு வீட்டை பேருக்கு மாவார துணியை துவைனா அவளால எப்படி செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாதுமா அவளால. அதுவும் துணி துவைக்கிறது, மாவு அரைக்கிறது, அம்மி அரைக்கிறது அவளால கண்டிப்பா செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு ஜூஸ் கூட போட்டு தர மாட்டேன்னு சொல்றீங்களா? அவளே போய் எப்படிமா ஜூஸ் போட்டு போட்டு குடிப்பா? கஷ்டமா இருக்காது?
ஆமா மாணிக்கம், ஜூஸ் பிழியறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொண்டாட்டிக்கு. நான் தான் பிழிஞ்சு கொண்டு போய் வாயில ஊத்தணும்.
அம்மா உங்களால முடியலன்னு சொல்றீங்களே, நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். அவளுக்கு ஜூஸ் வேணும்னா நான் வரும்போது போட்டு கொடுத்துக்கிறேன், இல்லைன்னா வேலைக்கு ஆள் வச்சிடலாமா? அவங்க யார் யாருக்கு என்னென்ன தேவையோ கரெக்டா பார்த்து செய்வாங்க.
அப்புறம் எதுக்கு இந்த வீட்டுல ரெண்டு மருமகளும் ரெண்டு வேலைக்காரி வச்சுட்டு போயிடலாமே.
அம்மா, அவளால இப்ப முடியலம்மா, அதனாலதான் வேலைக்காரி வைக்கலாம்னு சொல்றேன். முடியும் போது அவ வேலை செஞ்சுட்டு தானே இருந்தா இந்த வீட்டுல, நீங்களே பாத்துட்டு தானே இருந்தீங்க. இப்ப அவளால முடியாதுமா, டாக்டரும் அதான் சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்கம்மா. குழந்தை நாளையில இருந்து வேலை செய்ய மாட்டா. வீட்டு வேலை செய்யறதுக்கு நான் ஒரு ஆள் ஏற்பாடு பண்றேன்.
எந்த ஆளும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வந்தவனா நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
அம்மா, எதுக்குமா இப்படி பேசுறீங்க? அப்ப யாருமா வேலை செய்வா? குழந்தை கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும், அவளால எதுவுமே செய்ய முடியாது. ஜூஸ் கூட அவளால போட்டு குடிக்க முடியாது. நீங்க அவளை சும்மா சும்மா வேலை செய்ய சொல்லாதீங்க. படுத்து தூங்கிட்டு இருந்தா டக்குன்னு போய் எழுப்பாதீங்க.
மாணிக்கம், இதெல்லாம் ரொம்பவே நடிப்பா இருக்கு. ஏன் உன் பொண்டாட்டி படுத்திருந்தா நான் போய் எழுப்பிடக்கூடாதோ? அதுக்காக சொல்லி விட்டாளோ?
அம்மா, குழந்தை எதுவுமே சொல்லலம்மா, டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனாலதான் சொல்றேன்.
ஆமா, டாக்டர் சொல்லியிருப்பாவ. இப்படியே படுத்து படுத்து நல்லா பணம் போடுங்கன்னு சொல்லியிருப்பாவ. அவ நாடகம் போட்டுட்டு இருக்கா மாணிக்கம். நீ அவ கூட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன்.
அம்மா, டாக்டரே சொல்லியிருக்காங்கம்மா, அவ எதுவுமே சொல்லல. உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னே தெரியல. அப்போ நீங்களே வீட்டுல வேலையை பாத்துக்கோங்க. குழந்தைகிட்ட எந்த வேலையும் சொல்லாதீங்க, அவ செய்ய மாட்டா. அவ இந்த மாதிரி டைம்ல வேலை செய்யவும் கூடாது.
அப்படின்னா அவ இந்த வீட்டிலே இருக்க கூடாது, வெளியே போக சொல்லு.
அம்மா, எதுக்குமா இப்படி கோவப்படுறீங்க? இவ்வளவு நாள் அவ வந்ததுக்கு அப்புறம் வேலை செஞ்சுட்டு தானே இருந்தா, இப்போ அவளால முடியாதுமா.
அப்படி என்னத்த வேலை செஞ்சுட்டா? சோறு கறி தானே ஆக்குனா எல்லாரும் செய்யறதுதான். இப்ப அதான் அந்த சரோஜா செஞ்சுட்டு கிடக்கா. உடனே உன் பொண்டாட்டியால வேலை செய்ய முடியாம போயிட்டு போல்க.
அம்மா, அவளாலேயும் முடியல, டாக்டரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல அவட்ட வேலை சொல்லாதீங்க, சொன்னாலும் அவ செய்ய மாட்டா. அப்புறம் குழந்தை இந்த வீட்டுலதான் இருப்பா. சும்மா சும்மா அவளை வெளியே போ வெளியே போன்னு சொல்லாதீங்கம்மா. இதுக்கு மேல வீட்டு வேலையை முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் ஆள் வைக்கிறேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிட்டோ? அவ வேலை செய்யக்கூடாது, அப்ப நான் வேலை செய்யணும். பெத்த தாய் எப்படி உழைச்சாலும் இவளுக்கு பரவாயில்ல. பொண்டாட்டியால ஒண்ணும் செஞ்சிடக்கூடாது. உடனே வலிச்சுடுது. பாத்துக்கிட்டே வேலை செய்யாம அவ இந்த வீட்டுல எப்படி இருக்கான்னு நானும் பாத்துக்கிட்டேன்.